உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து நரமுக விநாயகருக்கு திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. அவை சிதம்பரம் தெற்கு வீதியிலும் திருச்செங்காட்டுக்குடி ஆகும். நரமுகம் என்பது மனித முகத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட தகவல்களை பெற்று கணபதியை வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் கூடி வரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி முப்பதாவது நாள். கூர்ம கல்பாதி, சக்தி கணபதி விரதம், சதுர்த்தி விரதம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பெருவிழா தொடக்கம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி தேர், குற்றாலம் குற்றால நாதர் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி சதுர்த்தி மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி. நள்ளிரவு கடந்து அதிகாலை ஒன்பது ஐந்து வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சித்திரை சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி துலாம் ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், கிருத்திகை நட்சத்திரத்திலே குரு பெயர்ச்சியின் மாற்றம். இந்த ராசிக்காரர்களுக்கு இனிமேல் எல்லாமே சுகம்தான். மே ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து குருவானவர் விலகி ரிஷப ராசிக்கு மாறுகிறார். அதற்கு முன்பு நட்சத்திர மாற்றம் ஒன்று ஏற்படும். தேவகுரு என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் ஏப்ரல் பதினாறாம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்திலே பெயர்ச்சியாகிறார். இதனால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவார். தொழில், அரசியல் என அனைத்திலும் வெற்றி பெறலாம். செல்வ வளம் கூடும். குரு பெயர்ச்சியின் அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் சூரிய கடவுளின் நட்பு கிரகமாகும். கிரகங்கள் அவ்வப்போது தங்கள் ராசிகளை மாற்றுவதை போல நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. இது யாருக்கு தெரியும், புரியும் என்றால், அனைத்தையும் கூர்ந்து கவனித்து வருகின்ற, குறிப்பாக கோச்சார சூழ்நிலையை கூர்ந்து கவனித்து வருகின்ற அன்பர்களுக்கு தேவகுரு என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்று கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். கிருத்திகா நட்சத்திரம் என்றால் சூரிய கடவுள் ஆதிக்கம் செலுத்தும் நட்சத்திரம். குரு பகவான் சூரிய கடவுளின் நட்பு கிரகம். அப்படிப்பட்ட நிலையிலே குரு பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும். வேலை, தொழில் என அனைத்திலும் வெற்றி பெறலாம். செல்வ வளமும் கூடும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். முதலிலே மிதுன ராசி. குரு பெயர்ச்சி பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்திலே குரு பெயர்ச்சி அடைவது மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கின்றார். அதனால் கௌரவம், மரியாதை இந்த நேரத்தில் நீங்கள் பெறலாம். சமூக அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானம் பெருமளவில் உயரக்கூடும். முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கலாம். அலுவல் பணிகளிலே துரிதத்துடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாகும். ஆடம்பரமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். மனதளவிலே புது விதமான தேடல் பிறக்கும். ஆன்மீக பணிகளிலே ஆர்வம் அதிகரிக்கும்.
அடுத்தது கடக ராசி. கடக ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்திலே குரு பெயர்ச்சியாவது கடக ராசிக்காரர்களுக்கு சாதகமாய் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பணி உயர்வு மற்றும் பதவி உயர்வு கூடும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தோற்ற பொலிவிலே மாற்றம் உண்டாகும். வாக்கு வலிமையால் ஆதாயம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனை மேம்படும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் அரசியலில் வெற்றி பெறுவீர்கள். இந்த எதிர்பாராத நிதி ஆதாயத்தையும் பெறலாம். வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் பெறுவீர்கள். தனவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிலும் பகுத்தறிவு செயல்படும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்திலே குரு பகவான் நுழைவது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஏனெனில் உங்கள் ராசியின் அதிபதி குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கின்றார். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியாக பயனடைவீர்கள். மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை பெறலாம். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளலாம். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். வீடு மாற்றம் குறித்து சிந்தனை உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் திருப்தியான சூழல் அமையும். வியாபாரத்தில் சில மாற்றங்களும் தருணம் உண்டாகும். நெருக்கமானவர்களுடைய தேவையை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உறவினர்கள் வழியிலே புரிதல் ஏற்படும். பண விவகாரங்கள் நாணயத்தோடு செயல்படுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது ஏப்ரல் மாத பலாபலன்களை நீங்கள் எந்த ராசியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி பெறலாம். ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் அதிகபட்ச நன்மையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன்கள் தினப்பலன்களையும் கேட்டு கூடுதல் நன்மை பெற்று ஜோதிட வழிகாட்டுதலையும் பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்கலாம். மேலும் இந்த பகுதியை தாண்டி அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்க பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்க பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்காலத்திலே நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்திலே கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகளை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல்நல குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்திலே கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாக குறையும். சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல்நலக் குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். தன் நம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும் நாள். திறமைகள் வெளிப்படும் வெளிப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளரை கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகள் சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கவலை அறவே தவிர்த்து கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கவனமாக இருக்க வேண்டிய நாள் இது. துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நாட வேண்டும். அப்படி நாடும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சிணை உங்களை ஒன்றும் செய்யாது. அமைதியான நிலையிலே நீங்கள் நீடிக்க அந்த குலதெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பர்களின் சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலனை நீங்கள் கூடுதலாய் பெறலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையின் நண்பர்களுடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லுகின்ற வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாக பெறலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உதவும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளருடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமானை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களின் தொல்லைகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமானை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரி. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவரோடு பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். மாலையில் உறவினருடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர் நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்கள் ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளிலே எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அதில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.